வெக்கேஷனுக்கு நாட்டுக்கு வந்தால் இங்கே வந்து ஆக விசிறா இருக்கு.
வேலைக்கு வர நேரம் போது.
தம்பி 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 கொஞ்சம் கொஞ்சம் நீ வந்து சிங்கராஜ மகனு என்ன தெரியலையா?
ஓமண்ணே, இங்கே பார்த்த மாதிரி தானே இருக்கு.
உங்களை பக்கத்து வீடுடாப்பா.
அட அண்ணே, ஆ சரி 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 சரி, இப்போ ஞாபகம் வந்துட்டு.
ஆ ஆ அதானே.
அதை நீங்கள் அந்த மாங்காய் காலம் எடுத்து கட்டி வச்சு அடிச்சவங்க.
அதுடாப்பா சின்ன வயசுல நடந்த விஷயங்களாப்பா, அதுகளை இப்போ சொல்லி கொண்டிருக்கிறதா? இப்போ நான் சுவிஸ் இல்லை, சுவிஸ்.
ஓ சுவிஸா? சே, கனகாலம் இருக்குமே, ஒரு 15 வருஷம் இருக்குமே.
ஆ ஓ 15 16 வருஷமா போகுதுடாப்பா.
சந்தோஷம் அண்ணே, எவ்வளோ காலத்துக்கு சந்திச்ச சந்தோஷம்.
ம் இல்லைடாப்பா, அதானே நாங்கள் அங்கேருந்து வெக்கேஷனுக்கு லீவை போட்டு டிக்கெட்டை போட்டு இங்கே வந்தால் எங்களோட 2 நிமிஷம் கதைக்கலாம ஓடிக்கொண்டு திரியுறீங்க என்ன?
நான் வேலையை போகணும், போயிட்டு வரேன். என்ன செய்கிறேன், வேலைகளுக்கு நேரத்துக்கு போனால் தானே.
அது 2 சென்ட் கதை என்னப்பா? அப்போ என்ன மாதிரி கல்யாணங்கள் முடிச்சிட்டியா? ஆ
கல்யாணங்கள் எல்லாம் இல்லைன்னா ஒரே ஒரு கல்யாணம் முடிச்சுக்கிறேன்.
உண்டா?
ஓ மனுஷி வேலையை போதானே, பிள்ளை 4 பிள்ளைகள் இருக்கு.
மனுஷன் பிள்ளைகள் என்ன செய்யுது? ஆ நாலா?
ஓ
அங்கடாப்பா ஒன்று ரெண்டோட நிப்பாட்டிடுறாங்க தெரியுமா? இங்கே நீங்கள் சும்மா 4-5 பேர்த்து கொண்டு தெரியுறீங்க. ஆ மற்றது மனுஷன் எங்கே வேலைன்னு சொல்லி
சரி, நல்ல மனுஷி ப்ரைவேட் கம்பெனி ஒன்று வேலை செய்யணும்.
சே இங்கே 2 பேரும் வேலையை போகணும் என்ன?
ஓ கட்டாயம் போனால் தானே சமாளிக்கலாம்.
அங்கே அப்படி இல்லை தானடாப்பா. அங்கே வந்து ஒரு ஆள் வேலையை போனால் காணும்.
ஆ
ஆ நான் மட்டும் தான் வேலையை போகிறேன், மனுஷன் வீட்டில் இருக்குது, அது மாதிரி 2 மணி தான் வேலையை போகிறேன்.
என்ன, நான் என்ன வைஃபைல ஆடுறதில்லையா நான் இருக்கிறேன். அங்கே வந்து அவனை நேரமே இல்லையன்றாங்க. நைட் ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஆள் போகும், டே ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஆள் போகும். புருஷன் மூஞ்சாய் பார்க்குறது கிழமையில ஒரு நாள் தானேன்றாங்க. பிள்ளைகளெல்லாம் பார்த்து கன நாள்ன்றாங்க. நீ என்ன எப்படி சொல்லிக்கொண்டு நிற்கிற?
அதடாப்பா சும்மா சொல்லுவாங்க, ஏன் தெரியுமா?
சும்மாவா?
அங்கே நாங்கள் நல்லா இருக்கிறோம்டா, நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இங்கே இந்த ஃபோன் அடிச்சு அனுப்ப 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 பண்ணி கொண்டு நிற்பீங்க. நானடாப்பா உனக்கு உண்மையை சொல்கிறேன், நான் வந்து அங்கே நல்லா தான் இருக்கிறேன் சுவிஸில்.
ஆ
ஓ உனக்கு ஃப்ராங்காகவே சொல்கிறேனே, இந்த பேக்குள்ளே என்ன இருக்குன்னு நினைக்கிறாய்?
என்ன
முழுக்க ஃப்ராங்க் தான், சுவிஸ் ஃப்ராங்க் முழுக்க.
ஃப்ராங்க் CHF?
ஆ அப்படி வசதியாக தான்டாப்பா இருக்கிறேன் இங்கே சும்மா.
ஆ நல்ல விஷயமா, சந்தோஷமானே சந்தோஷமானே. நான் போயிட்டு வரேன்.
அடாடே இல்லைடாப்பா, ஓடா, நான் கதைக்கிறேன் 2 சென்ட் கதையேண்டாப்பா என்னோட.
சரி சொல்லப்பா, என்ன சொல்லப்பா, சரியா சொல்லப்பா.
பிள்ளைகளப்பா என்ன செய்யுது, படிக்குதுங்களா?
படிக்கிறதில்ல.
சே இங்கே பள்ளிக்கூடங்கள் என்னடாப்பா படிப்புகள் படானாமே.
ஓ என்ன செய்கிறேன் இருந்தாலும் இங்கேருந்து நான் இந்தியாவில் உன்னை படிப்பிக்கிறேன். இப்போ இங்கே படிப்பிக்கணும்.
அங்கே அப்படி இல்லை தெரியுமா? அங்கே பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போக தேவையில்லை, பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தால் போனாலும் சரி படிப்பெல்லாம் வந்துடும்.
ஆ படிப்பு வந்துடும்.
ஓ அங்கே உங்களோட பிள்ளைகளோட அப்பா அங்கே மேடையில மாதிரி ப்ரைஸுகள் சர்டிஃபிகேட்டுகள் எல்லாம்ன்ற தெரியும்.
சரி, இங்கேயும் அப்பா சர்டிஃபிகேட் ப்ரைஸ் எடுக்கிறேன்னா மேடையெல்லாம் நான் வேறு வேண்டாம் வேணும்.
அது இங்கே மாதிரி சின்ன மேடைகள் இல்லை தெரியுமா? அதெல்லாம் பெரிய மேடைகள். ஆ அங்கே இருக்கிற வெள்ளைக்காரனே எங்கட பிள்ளைகள் போனால் சல்யூட் அடிப்பாங்க தெரியுமா?
சரி சொல்லிட்டு அடிக்கடி நான் போயிட்டு வரேன்.
இல்லைடாப்பா இல்லைடா, ஒரு 5 நிமிஷம் வேலைக்கு பிந்தி போனால் என்னடாப்பா வேலை உனக்கு?
அண்ணே நீ அண்ணே வெக்கேஷனை போட்டு வந்து நீங்கள் வந்து நிற்கிறாய் வேலைக்கு லீவை போட்டுட்டு.
ஆ ஆ ஆ
நீ எத்தனை கயப்பா, எத்தனை மணி தான் கயப்பா, என்ன செய்வாய்? நான் அப்படியா, நானே வேலையை போய் கொஞ்சம் சம்பளம் எடுத்தால் தான் நான் வீட்டை கொண்டே கொடுக்கணும்.
ஆ அது சரிதாப்பா. ஒரு நாள் என்ன நின்றா போல உனக்கு குறைஞ்சா போயிருப்ப.
நீ சம்பளம் தருவியா? இல்லை நீங்கள் சம்பளம் தருவியா?
எவ்வளோ சம்பளம் உனக்கு?
3000 தருவியா?
3000.
ஓ
3000மா? அட என்னடாப்பா செய்கிற உனக்கு வந்துடாப்பா நான் மறைக்காம சொல்கிறேனே, இங்கே மாதிரி இல்லையடாப்பா. அங்கே சுவிஸில் சரியான சிக்கிறடாப்பா.
என்ன
அங்கே வேலையே கஷ்டம் சரியான தெரியுமா?
என்ன சிக்க? ஆ
ஓ எனக்கு உங்கள் 8 மணி நேரம் வேலை எல்லாரும் செய்கிறாங்க, எனக்கு 2 மணி நேரம் வேலை தந்திருக்காங்க தெரியுமா? மனுஷன் இந்த வருஷ கணக்காக வேலை தேடி கொண்டு தெரியுது, அங்கே ஒரு வேலையே இல்லை.
என்ன ஃப்ராங்க் இருக்கண்டா உள்ளுக்குள்ள ஃபுல்லா?
இதுக்கடாப்பா முழுக்க என்ன இருக்குது தெரியுமா? அந்த அடகு வச்ச ரிசிட்டுகளும் லோனுகள் வேணும் துண்டுகளும் தான் இருக்கு.
காட்டு பாப்போம்.
விடுறா, இதில் உனக்கு விளங்காதுப்பா, வேற மொழியில் டொச்சில் இருக்கடாப்பா, உனக்கு விளங்காது.
சரி வச்சு என்ன தெரியும் இருக்கட்டும், நீ வச்சுட்டு நான் வேலை அண்ணே அடிச்சு மூவா முளைச்சுடுறோம், பேச வாங்க நடாங்க ஆளப்பார்.
இல்லைடா இல்லைடாப்பா, அதான்டா. ஆண்டாப்பா ஒரு 5 சென்ட் காய்க்க மாட்டாங்கடாப்பா எங்களோட. சே அடுத்தது யாரோட பிடிச்சி காய்க்கலாம்?
என்ன மச்சான் வந்ததும் வராம எங்க எழுத்துன்னு வரேன்? என்ன
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு.
எனக்கு சர்ப்ரைஸா?
2 மணி வீடு இல்லை கட்டிட்டேன்.
ஆ சொல்லி எனக்கு முதல்ல வீடு கட்டுற பிளான் இருக்கு, கட்ட போறேன்னு சொல்லி.
அவன் எங்கட மருமாபடின்னு இருக்கிறான், அவன்கிட்ட முழு பொறுப்பும் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
ஓ அவனை நம்பியா கொடுத்த நீ?
அவனை நம்பி தான் கொடுத்துட்டான். தங்கம்டா தங்கம், சொக்க தங்கம்.
நம்பிக்கையான முடியாது
என்ன மாதிரி என்ன பாரு குளத்துல, என்ன மாதிரி எள்ளண்டா எள்ளு பாவா வந்து நிற்பான் தெரியுமா?
உன்ன மாதிரி இல்லைன்னா எண்ணி அனுப்பானா கழிப்பு என்ன இல்லைப்பா.
அவன் அதுக்கு மேலேடாப்பா. எள்ளண்டா எள்ளு எடுத்து உரல்ல போட்டு இடிச்சு எள்ளுப்பாவா புழிஞ்சு எண்ணெயெல்லாம் எடுத்துட்டு எள்ளுப்பாவை தனியாக கொண்டு வந்து வச்சு நிற்பான். அப்படி ஒரு தங்கமான பொடி தெரியுமா?
பில்டப்பெல்லாம் பெருசாக தான் இருக்கு, வீடு எப்படி இருக்குன்னா பார்ப்போம்.
அடே ஒவ்வொரு வேலை நடக்க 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 எனக்கு ஃபோட்டோ அனுப்புவான். அத்திவாரத்துக்கு மண் பறிக்க ஃபோட்டோ, கல் பறிக்க ஃபோட்டோ, பெயிண்டிங் வேலை நடக்க ஃபோட்டோ எல்லாம் முடிஞ்சு. வீடு 3 மாசத்துக்கு முதலே வீடு கட்டி முடிஞ்சு.
அப்போ வந்திருக்கலாமே.
நான் அவனுக்கு தெரியாம வந்திருக்கேன். சர்ப்ரைஸ் அவனுக்கு சர்ப்ரைஸ்.
அவனுக்கு சர்ப்ரைஸ்.
இப்போ எல்லாம் காணிக்க புல்லெல்லாம் முளைச்சிட்டு தான் பாருங்க வெட்டுவோம், 2 பேரும் சேர்ந்து வெட்டுவோம். என்ன பா சும்மா பம்பளை வெட்டுவோம் பா, 2 பேரை பிடிச்சி வெட்டுவோமா?
சுவிஸ்ல இருந்தா நான் புல்லு ஓட்டேங்க. சரி வா வீட்டை பார்ப்போமா எங்க அவன்
ஆ அவன் இங்கே அடிப்பான், போன் அடிப்பான், போன் அடிச்சா வருவான்.
அடியாளு.
புல்லை வெட்டிட்டு வீடு குடி போடுறெல்லாம் மேலே
சரியா வந்தவரை குடி வந்துட்டு போவோமே.
ரிங் போகுதா?
போதா?
ஆ
மாமா என்ன மாமா சொல்ல கொள்ளலாம் திடீர்னு வந்துட்டியல்?
போமாடா, ஒரு சர்ப்ரைஸ் தானே.
சர்ப்ரைஸா? எங்கே நிற்கிறேன் மாமா? கட்னாக்க வந்துட்டியலே.
கட்டுனாக்கையில் நானே யாழ்ப்பாணம் வந்துட்டேன்டா.
யாழ்ப்பாணம்? யாழ்ப்பாணம் எங்கம்மா வரட்டே இருப்பேன் நான்.
இங்கே வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன்.
வீட்டுக்கு முன்னுக்கா
வீட்டுக்கு முன்னுக்கு உங்களுக்கு பின்னுக்கு சர்ப்ரைஸ்.
மாமா?
வாடா மருமன் வாடா, மாமா வந்துட்டேன்டா, வாடா வந்து கண்டுபிடிடா மாமா, வாடா. மருமகன்டா என்ன மருமகன். ஆ வாடா வீட்டை பாப்போம்மா.
என்ன மருமகன்?
வீட்டையா மாமா?
ஆ
மாமா வந்த நீ முதல்ல கோயிலுக்கு போனியே,
கோயிலுக்கு நான் போயிட்டு தான்டாப்பா வந்தேன்டாப்பா, வீட்டை பாப்போம் வாடா வாடா.
விஷயம் தெரியாது உனக்கு.
என்னது?
இந்த மாதம் ஃபுல்லாக கரி நாளா?
சே
ஓ வீட்டு வாசல் மிதிக்க கூடாதான் வீட்டு சொந்தக்காரர்.
சே அடே அவனவன் அங்கே ஏஐ ஹியூமன் பிரைன் பண்ணி போய்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ மாமா.
நீ சும்மா நாள் சரியில்லை நேரம் சரியில்லை நீ கொண்டு இங்கே வேறு சினேகத்தை கூட்டிட்டு வந்திருக்கேன். பக்கத்து நாடு நோர்வே.
ஆ ஹலோ ஹலோ.
ஹலோ
இறக்கி இருக்கிற மாக்கள் என்னத்துக்கு புல்லை வெட்டுறோம், வீட்டை திறக்கிறோம். ஒரு இங்கே கொண்டு வந்து நான் 3 ரெட்டும் 4 பிளாக்கும் இருக்கு. பாபிக்கு ஒன்று போடுறோம், Fun ஒன்று எடுக்கிறோம்.
அதெல்லாம் சரிதான் மாமா.
ஆ
ஆனால் வீட்டு பக்கம் இப்போ போகவே இல்லாதே மாமா, சரியா சிக்கலாக இருக்குது.
என்னடா பசிக்கல்?
என்னென்று சொல்கிறது, அருவான் வேறு வந்துட்டான் திடீரென்று.
மாமா உங்க என்னன்னு சொன்ன மாமா, எங்கிட்ட சிவத்தார் இருக்கிறല്ലോ, அவர் வந்து அந்த உண்ட வீட்டு போறதுக்கு முன்னுக்கு தான் மாமா செத்து இருக்கிறாள்.
ஓ சரி, அது
ஓ, அதுல அப்படியே பந்தல் எல்லாம் போட்டு வீட்டை மறைச்சு தான் போட்டிருக்கிறாங்க மாமா.
அது எப்படி சைட்டால போடுறான்டாப்பா பந்து சைட்டால
வேணுமெண்ட மாமா அந்த கூரையை மட்டும் காட்டலாம் மாமா கொண்டே உனக்கு. இப்போ வீட்டுக்குள்ள
கூரைய பார்க்கறதுக்கு தான் நாங்கள் சுவிஸ்ல இருந்து வந்து இவனை நோர்வேல இருந்து வர வச்சிருக்கிறேன்.
இல்லம்மா, இப்போ வீட்டுக்கு போயிடாது மாமா.
ஆ மருமகன், நீ அனுப்பின ஒவ்வொரு போட்டோவும் எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? சன் பிக்சர்ஸ் அந்த படத்துல கூலி படத்துல ஒவ்வொரு போஸ்டர், ட்ரெய்லர், பாட்டு தின்ன கிண்ண தின்னு அப்படி இருக்குடா. எனக்கு அவ்வளோ ஹைப்பா இருக்கு தெரியுமா எனக்கு.
ஓ மாமா, ஃபோட்டோ அனுப்பினா புழைச்சு போச்சு மாமா. 14 படம் வருது மாமா.
ஆ
ஒரேடியா படத்தை பார்த்து போட்டு வீட்டை வைத்திருப்போம் மாமா.
வீட்டை பார்த்துட்டு தான் படத்துக்கு போறது.
சிவத்தாரும்
மருமகன் என்ன சிவத்தார் சும்மா வாடா, சிவத்தாரை பார்த்துட்டு வீட்டை பார்த்துட்டு கொஞ்சம் பேர் புல்லு வெட்டுறது நோர்வேலேருந்து இறக்கி இருக்கிற நாளை. சும்மா வாடா போய் வா வா. மருமகன் வீட்டை பார்க்குறோம், பார்த்துட்டு தான் மிச்ச வேலை. தினக்குன்னு தின்னுக்கா தினக்குன்னு தின்னுக்கா தினக்குன்னு தின்னுக்கா
பாபிக்யூ.
தினக்குன்னு.
டேய், உன்ன மாதிரின்னு சொன்னியே, அப்பயே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. நீ அங்கே என்ன செஞ்சேன்னு இருக்கிந்தியோ அதான் இங்கே உன்னை மருமகன் செஞ்சுட்டு இருக்கான். நீ என்ன விதைக்கிறியோ அதைத்தான் அறுப்பாய்.
பொதுனா வாய, நானே விசாரணை இருக்கேன், பெரிய சோக்ரட்டிஸ் பிலோசபி காய்ச்சிட்டு இருக்கிறேன்.
ஏய், என்ன கோபப்படுறாய்? கோபப்பட நீ அங்கே இருக்கிறான்டா.
ராஜா ராஜா எங்க ராஜா வீடு?
தலை அடிக்குது மாமா.
ஆ ராஜா வீட்டை காணுமே ராஜா.
மாமா சின்ன சிக்கலாயிட்டு மாமா.
சிக்கலா போயிட்டு எனக்கும் தெரியுதாண்டா. போட்டோ எல்லாம் அனுப்பினீடா, எங்கேடா அந்த போட்டோ எல்லாம்?
அது மாமா இந்த வீட்டு ஃபோட்டோ தான் மாமா உனக்கு அனுப்பினா மாமா.
உங்க வீட்டு போட்டோவா?
ஓ,
அப்ப எந்த காசை மட்டும் நீ வீடு கட்டியிருக்கிற.
எப்படியோ மாமா நீ வீட்டை கட்டி போட்டு சும்மா விட்டுட்டு அங்கே தானே இருக்க போறா. அதுக்கு நான் இந்த வீட்டை கட்டி போட்டு நான் இங்கே இருப்பேனே.
நான் கொலை செஞ்ச பழக்கம் இல்லை, பேசாம போயிடு போடா. ஐயோ என்னை இவன் வதைக்க போறானே.
டேய், புல்லு வெட்டுறதுக்கு என்ன நோர்வேலேருந்து டிக்கெட் போட்டு கூட்டின்னு வராய், அதில் பிளாக்கு ரெட்டு வேற.
தமிழ் வாடாப்பா.
ஆ என்னண்ணே?
இந்த சொந்தக்காரர்களாப்பா அப்படி அடின்ற மாதிரி இருக்கு.
அது சரிதான்.
இந்த படத்துக்கு கூட்டின்னு போ, படத்துக்கு கூட்டின்னு போன்னு புதுசாக என்ன படங்கள் வந்திருக்கு?
புதுசாக வந்து இந்த மாரிசன், தலைவன் தலைவி அப்படி 2-3 படங்கள் வந்திருக்கு.
ஆ எது நல்ல விலை குறைவா போகுது?
எது விலை குறைவா?
ஆ
எல்லாம் ஒரே விலை தான்.
அது டிக்கெட்டை கேட்குறேன்டாப்பா.
என்ன முன்ன பின்ன படத்துக்கே போனது இல்லையா? அங்கே எல்லாம் ஒரே விலை தான். பெரிய தேட்டர் போனீங்கன்னா ஒரு 100, 1000 ரூபா, 1100 ரூபா வரும். ம், சின்னது என்ன ஒரு 700 அந்த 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 ரேட்டுக்குள்ளே.
சரி, அது நார்மல் சின்ன தேட்டர் 700 ரூபா.
ஆ
அப்போ அதுக்கு போவோம் ஏண்டா ஏண்டாடா இவங்க சொந்தக்காரர் இருந்தா அப்போ அவங்கள அந்த வந்தால் அப்படி படங்களுக்கு தியேட்டர்களுக்கு இந்த ஒடியல் கூடுகள் அப்படி இப்படி செஞ்சால் தான் நாளை பின்ன நாங்கள் வரைக்க எங்களுக்கு சொதிய கிதிய ஒரு ரசத்தை கிசத்தை வச்சு கொண்டு வந்து தருங்க. இல்லாட்டி பச்சை தண்ணியும் தராதுகள்.
அண்ணே அங்க கம்ஃபர்டபுள் இருக்கானே, நாங்களே போறேன் அங்க.
நாங்கள் போவோம், ஆக்கள் போவோம், அங்கே கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆ கொம்போட்டெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் என்ன படத்தை அனுப்பிட்டு உள்ள போகிறோம், படம் தானே பார்க்க போகிறோம்.
என்ன 1000 ரூபா உங்களுக்கு 3 ஃப்ராங்க் தானே வரும். அங்க 10 ஃப்ராங்க் 20 ஃப்ராங்க்கு படத்துக்கு போறீங்க.
3 அங்கே யார் படத்துக்கு போகிறோம் நீ பார்த்து நீ? அங்கே நாங்கள் தியேட்டர் பக்கமே போகிறோம் இல்லை, சும்மா போய் படத்துக்கு போய் 20 ஃப்ராங்க கொடுக்கலுமா, படத்துக்கே போகிறோம் இல்லை.
படத்துக்கே போறேன்.
ஆ இங்கே வெக்கேஷனுக்கு வேலைக்கா சும்மா போய் இப்படி பார்க்குறது.
ஐயோ வாழ்க்கை பாருங்க.
இங்கே வாடாப்பா வாடா. அப்போ அந்த 700 ரூபா தியேட்டருக்கு ஒரு 15 டிக்கெட் எடுத்தா ஆக்கள் இல்லாமல் அங்கே ஒன்று விட்டுட்டு நான் நீ அங்கே மற்ற தியேட்டருக்கு போவோமே, நல்ல தியேட்டருக்கு
ஆ இப்படித்தான் நீ எல்லாம் வெளிநாட்டுலேருந்து வந்துட்டு.
வாடாப்பா தம்பி டே. 700 ரூபாய் குறைவா இல்லையே டிக்கெட் ஒன்று.
நீ போய் யூடியூப்ல பழைய படங்களை பாரு போ.